சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. சமூக ஊடகங்களை திறந்தாலே சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகின்ற அல்ல பேசு பொருளாக இருக்கிற விஷயம் இந்த மாகாண சபை தேர்தல். மாகாண சபை தேர்தலில் இப்போ நிறைய பேர் வடமாகாண சபை தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆளுங்கட்சியும் இருக்கிறது, அதே மாதிரி எதிர்கட்சிகளும் இருக்கிறது. அதை விட புதிதாக கட்சிகள் வரப்போகிறது, சுயேட்சை குழுக்கள் வரப்போகிறது, இப்படியான ஒரு விஷயங்கள் இருக்கிறது. இதில் குறிப்பாக இப்போ பரபரப்பாக பேசப்படுகிற விஷயம் இளஞ்செழியன் ஐயா ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்களும் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டால் களம் எப்படி இருக்கும், இதில் யாருக்கு மக்கள் வாக்களிப்பார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மாகாண சபை தேர்தலில் ராமநாதன் அர்ச்சுனா, ஓய்வு பெற்ற நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா, அதே மாதிரி வேறு நபர்கள் எல்லாருமே கேட்கிறார்கள். ஆனால் இப்போ போட்டித்தன்மை இவர்கள் இருவருக்கும் இடையில் இருக்கிறது. இந்த இருவர்களில் உங்கள் வாக்கு யாருக்கு? இளஞ்செழியன் ஐயாவுக்கா, டாக்டர் அர்ச்சுனாவுக்கா? உங்களுடைய வாக்கு யாருக்கு அப்படின்றத நீங்கள் கொமெண்டில் சொல்லுங்கள். வேறு நபர்களுக்கு நீங்கள் சொல்கின்ற பட்சத்தில் காரணத்தை வந்து சொன்னீங்கன்னு சொன்னால் மற்றவர்களுக்கு வந்து ஒரு பிரயோசனமாக இருக்கும். எப்போவுமே மக்கள் தீர்ப்பே எந்த ஒரு தேர்தலிலும் முடிவாக எடுக்கப்படும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தொடர்ச்சியாக சமூக வலைத்தளங்களில் ரெண்டில் இருக்கிறவர் அப்படின்னு சொன்னால் அவர்தான். அவரை மாதிரி ரெண்டாக சமூக வலைத்தளத்தில் இருப்பவர்கள் யாருமே இல்லை. இப்போ வரைக்கும் ரெண்டான ஒருவராக பார்க்கப்படுபவர் வந்து ராமநாதன் அர்ச்சுனா. அந்த வகையில் இப்போ ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை பொறுத்தவரையில் நாங்கள் தொடர்ச்சியாக அவர் சம்பந்தமாக பேசி கொண்டிருந்தாலும் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் சொல்ல வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. தன்னுடைய சொந்த தொழில், குடும்பம், பிள்ளை, தன்னுடைய சுகபோக வாழ்க்கை எல்லாவற்றையும் துறந்துவிட்டு தமிழ் மக்களுக்காக நல்லது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி களத்தில் குதித்தவர் தான் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள். இன்று வரை ஊழல்களை வெளிக்கொண்டு வருகிற அப்படின்ற ஒரு கருத்து தொனியோடு வெளிக்கிட்ட ராமநாதன் அர்ச்சுனா சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. நீங்கள் எல்லாருமே யார் ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க சாவகச்சேரி வைத்தியசாலையில் என்ன ஊழலை கண்டுபிடிச்சார் அப்படின்னு சொல்லி. ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சாவகச்சேரி வைத்தியசாலையில் ராமநாதன் அர்ச்சுனா வருகின்ற பொழுது ராமநாதன் அர்ச்சுனா ஒரு வைத்திய அதிகாரி, வைத்திய சரி உங்கள் எல்லாரையும் மாதிரி வைத்தியரண்டே வச்சுக்கொள்வோம். அவரை பொறுத்தவரையில் எவனை கண்டா என்ன, எவன் வந்து பக்கத்தில் நின்று நான் உனக்கு நல்லது செய்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் எல்லாரையுமே நம்பக்கூடிய ஒரு மனப்பாங்கு தான் ராமநாதன் அர்ச்சுனா இருந்தார்.
சாவகச்சேரி வைத்தியசாலையில் நடந்த பிரச்சனைகளுக்கு அவர் நீதிமன்றத்துக்கு போகின்ற வரைக்கும் பிரச்சனையாகின்ற பொழுது அங்கே சவப்பெட்டி வாங்குகிற கடையிலிருந்து முன்னால் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் இருந்து இதர வைத்தியர்களுடைய ஊழல்களிலிருந்து கள்ளவேர்கள் எல்லாவற்றையும் சொல்கின்ற பொழுது அவருக்கு எதிராக வழக்கு போடப்பட்டது. ஆனால் ஆதாரமாக நின்ற எந்த ஒரு நபரும் நான் சாட்சி சொல்கிறேன், நீங்கள் டாக்டர் நீங்கள் கேஸ் போடுங்கோ, அவங்க மேல் எதிராக நடவடிக்கை எடுங்கோ, நான் சாட்சிக்காக வருகிறேன் அப்படின்ற பொழுது எவனுமே வரவில்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இங்கே இதில் அவரை பின்தொடர்பவர்களுக்கு வடிவாக தெரியும், சாட்சி சொல்ல எவருமே வராத பொ பட்சத்தில் இறுதியாக அவரிடம் இருந்த குரலொலி பதிவுகளைத்தான் கொடுக்க வேண்டிய நிலைமையில தான் ராமநாதன் அர்ச்சுனா வந்தார். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள். ஆனாலும் இன்றும் வழக்குகள் போய் கொண்டிருக்கின்றன. அதே மாதிரி சாவகச்சேரி வைத்தியசாலையில் ஒரு சில வழக்குகள் வந்து இருவருக்கும் இடையில வந்து பேச பரஸ்பர பரஸ்பர தன்மையின் அடிப்படையில் வந்து அதை வந்து வித்ட்ரா பண்ணப்பட்ட விஷயங்களும் இருக்கிறது. இப்படி வழக்குகள் அந்த விஷயம் நடக்கிறது. அதுக்கப்புறமாக தனக்கு எதிராக இடம்பெற்ற அரசாங்கத்தினுடைய எதிர்ப்புகள் தனக்கு சாதகமாக எதுவும் இல்லாத பட்சத்தில் அவற்றை எல்லாவற்றுக்கும் தீர்வு காண பாராளுமன்ற உறுப்பினராக வெளிக்கிட்டு மூன்று மாதத்துக்குள் பாராளுமன்ற தேர்தலை கண்டு பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்றார். அதுக்கப்புறமாக பாராளுமன்றத்தில் ஒவ்வொரு தமிழ் அரசியல்வாதிகளும் எப்படி டீல் பேசுகிறார்கள், எப்படி ஊழல் பேசுகிறார்கள் அப்படின்ற விஷயத்தை வெளிக்கொண்டு வந்த ஒருவர் அப்படின்னு சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தான். இன்று வரை பாராளுமன்றத்தில் என்ன நடக்கிறது அப்படின்ற விஷயம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என்றால் அதுக்கு காரணம் அர்ச்சுனா. இந்த ஒரு மாதம் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் இல்லை, பாராளுமன்றத்தில் என்ன நடக்குன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. ஆக பாராளுமன்றத்தில் என்னுடைய சின்ன விஷயத்திலிருந்து அன்றாட நடக்கின்ற அத்தனை விடயங்களையும் உடனுக்குடன் மக்களுக்காக கொண்டு வந்து சேர்த்த ஒரே ஒரு உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள். அதுக்கப்புறமாக யாழ்ப்பாணத்தில் நடக்கிற சின்ன சின்ன பிஷ பிரச்சனைகள், சின்ன சின்ன குற்றங்கள் அல்லது வந்து மக்களுக்கு நடக்கின்ற ஊழல்கள், இன்னல்களையும் வந்து வெளியில் கொண்டு வந்தவர் ராமநாதன் அர்ச்சுனா. இப்படியே இருக்கின்ற பொழுது நூற்றி எழுபது வைத்திய தொண்டர்களுக்கு வைத்திய பணி கொடுக்காமல் அவர்களை அடிமைகளாக நடத்திய பொழுது அவர்களை சுகாதார அமைச்சரிடம் கூப்பிட்டு அவர்களுக்கான நிவேதனத்திலிருந்து அவர்களுக்கான அடுத்த கட்ட பணிகள் பெற்றுக் கொடுப்பதிலிருந்து போராடிய ஒரே ஒரு நபர் ராமநாதன் அர்ச்சுனா. இது யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் கருத்தாட வர முடியாது. இன்று வரை அந்த மூவாயிரம் பட்டதாரிகளுக்கான பிரச்சனைகள் பாராளுமன்றத்தில் கதைச்சாலும் சரி, அல்லது வந்து எங்களுடைய வடக்கு அபிவிருத்தி சம்பந்தமாக கதைச்சாலும் சரி, மன்னாரனுடைய காற்றாலை சம்பந்தமாக கதைச்சாலும் சரி, இதர ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, இந்த மண் அகழ்வாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து யாழ்ப்பாணம் நடக்கின்ற காணி சம்பந்தமான பிரச்சனைகள், இப்படியே நிறைய பொது பிரச்சனைகள் பாராளுமன்றத்தில் பேசிய ஒருவர் வந்து ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய எல்லா வாழ்க்கையை இழந்து மக்களுக்காக பணி செய்ய வந்தார் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இப்படியே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இப்பொழுது கூட ஐநா மன்றத்தில் எப்படியான திருகுதாள விளையாட்டுகள் நடக்கிறது அப்படின்னு சொல்லி வெளியில் கொண்டு வந்தார். இதை நீங்கள் நம்புங்க, நம்பாமல் போங்க, அது உங்களுடைய பிரச்சனை. ஆனால் அதுக்கு டாக்டர் அர்ச்சுனா சொன்னதுக்கு ஆதாரமாக அனந்தி சசிதரன் அவர்கள் அந்த அதை வந்து நிரூபிச்சிருந்தாங்க. இது எல்லாருக்குமே சமூக ஊடக பரப்பில் இருக்கிறவர் நிறைய பேருக்கு தெரியும். இப்படியே அவருடைய இந்த விஷயம் சொல்லிக்கொண்டே போகலாம். இன்று வரை அண்மையில் கூட ஒரு வைத்தியசாலையில் ஒரு பெண் இறந்து விட்டார். அந்த பெண்ணுக்கு நீதி கோரி அந்த இளைஞன் போராடுகின்ற பொழுது ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை தான் கூப்பிடுறாங்க. எதற்காக வேறு பாராளுமன்ற உறுப்பினர்களை கூப்பிடாமல் ராமநாதன் அர்ச்சுனாவை மட்டும் கூப்பிடுவதற்காக? அவர் மட்டும் என்ன வேள்விக்கு பெற்று விட்ட மாடு மாதிரி எல்லா இடமும் போய் தலையை கொடுத்து விட்டு அவர் மேலே கேஸ் வரட்டும் அப்படின்றதுக்காக இல்லை, அவருக்கான பிரச்சனையை அவர் கதைப்பார் அப்படின்றதுக்காகத்தான். அண்மையில் ஒரு வைத்தியசாலையில் ஒரு இளைஞர் ஒருவர் காயத்தால் அடிபட்டு ரத்தம் ஒழுகுன்ற ஒரு நபரை கொண்டு போய் சேர்க்கின்ற பொழுது அங்கே அந்த குறிப்பிட்ட இளைஞர் மீது குற்றம் சுமத்தப்படுறது. குறிப்பிட்ட இளைஞர் வீடியோ எடுத்தது தவறு அப்படின்னு சொல்லி கைது செய்யப்படுகிறார் மட்டக்களப்பில். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த நேரத்தில் கூட அந்த இளைஞனுக்காக நீதி கோரா கோரி கதைச்ச ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன். இதில் இல்லைன்னு சொல்ல முடியுமா உங்களால்? இப்படியே நான் தொடர்ச்சியாக அவருக்கு ஆதரவாக நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போ இவருக்கு எதிராக சைக்கிள் கட்சியினால் இறக்கப்பட்ட நபர் தான் இளஞ்செழியன் ஐயா அப்படின்ற ஒரு கருத்து பரவலாக நிற பேசப்படுகிறது. இளஞ்செழியன் ஐயா சளைத்தவரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரும் சளைத்தவர் கிடையாது. அவரை பொறுத்தவரையில் அவர் ஒரு நீதியரசர். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து நீதியை மட்டுமே சரியாக கொண்டு நடந்ததுனால தான் இன்று வரை அவருக்கு கிடைக்க வேண்டிய, அரசாங்கத்தினால் கிடைக்க வேண்டிய அத்தனை அங்கீகாரங்கள் அவர் கிடைக்காம போன பொழுதும் அவர் வந்து அதை கண்டு கொள்ளாமலோ அல்லது வந்து அதை வந்து தனக்குள்ள மனசுக்குள்ள புழுங்கிட்டு அப்படியே விட்டுட்டு போயிட்டார். ஆனால் இந்த இடத்துல இப்போ நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா இந்த பொது வழியில் வருவாராக இருந்தால் பொதுமக்களுடைய கேள்வி எப்படி ஆகிறதுன்னு சொன்னால், நீதியரசர் ஐயா தன்னுடைய எல்லா விஷயங்களையும் துறந்து தமிழ் மக்களுக்கான நீதிக்காக அரசாங்கத்தை எதிர்த்து போராடுவாரா அப்படின்ற கேள்வி இங்கே முன்வைக்கப்படுகிறது. ஆனால் நீதியரசர் ஐயா இப்போ என்னென்னு சொன்னால் தனக்கான தனக்கு கிடைத்த அநீதிக்கே வந்து அவர் குரல் கொடுக்காத பட்சத்தில் எப்படி அரசாங்கத்தை எதிர்த்து போராடுவார் அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்குது. ஆனால் நீதியரசரை பொறுத்தவரையில் அவர் தான் பணியாற்றிய காலங்களில் தன்னுடைய சட்ட ரீதியாக எப்படியெல்லாம் தமிழ் மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டதோ அங்கெல்லாம் சரியாக நேர்மறையாக நின்று செயற்பட்ட ஒரே ஒரு நீதியரசர் அப்படின்னு சொல்லி சொன்னால் இளஞ்செழியன் ஐயா தான் சார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இப்போ இளஞ்செழியன் ஐயா அரசியலுக்கு வருகின்ற பொழுதும் ஏற்கனவே இதே மாதிரி ஒரு நீதியரசராக இருந்த நபர் எங்களுடைய மணிவண்ணன் அவர்களுடைய கட்சியில் இருக்கிறார், விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள். அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னால், பார் வாங்கி கொடுத்தார் அப்படின்ற விஷயம். நாளைக்கு இதே பிரச்சனை இளஞ்செழியன் ஐயாவுக்கு வராது அப்படின்றதுக்கு வந்து யாராவது சொல்ல முடியுமா? சரி, அந்த விஷயங்களை கடந்து போகின்ற பொழுதும் இன்று வரை நீதியரசர் ஐயா தன்னுடைய நீதிபதி என்கின்ற ப பணியில் சரியாக போராடினார் அப்படின்ற பொழுது இன்னொரு கேள்வியை மக்கள் முன்வைக்கிறார்கள். செம்மணி போராட்டத்தில் அல்லது செம்மணி புதைகுழி விஷயத்தில் எதற்காக நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் அதுக்கான சரியான தீர்ப்பை அவருடைய காலத்திலேயே வந்து அதனை கொடுக்கவில்லை அப்படின்ற ஒரு கேள்வி இங்கே வந்து பலரிடையே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேள்விக்குறியாக இருக்கிறது. சரி, இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது நீதியரசர் ஐயா தன்னுடைய விஷயத்துக்காக அரசாங்கத்திடம் போராடவில்லை, மக்களுடைய ஒரு சில பிரச்சனைகளுக்காக போராடவில்லை. இப்படியான பொழுது எதற்காக இவர் வந்து இந்த மாகாண சபை தேர்தலில் வருகிறாருன்னு சொன்னால், அவருக்கு இருக்கின்ற பெயர் புகழை வச்சுக்கொண்டு அவர் வெற்றிக்கு போகிறாரா, அல்ல அவர் வந்து ஒரு காதிரி கதிரை ஆசையில் வருகிறாரா, தனக்கான ஒரு பதவி ஆசையில் வருகிறாரா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியும் இங்கே வந்து பேசு பொருளாக இருக்கிறது. இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது இன்னொரு விஷயம் பேசப்படுகிறது. என்னன்னு சொன்னால், நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர்களை யார் கொண்டு வருகிறார்களோ அந்த கட்சி அவர்கள் சொல்கிறதை தான் நீதியரசர் ஐயா செய்வாரா, அவர்கள் சொல்கின்ற பொம்மையாகத்தான் இவர் செயற்படுவாரா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்க்கக்கூடிய பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கலாம். இந்த நேரத்தில் நீதியரசர் ஐயா அவர்களுக்கு வந்து குறிப்பிட்ட ஒரு கட்சியின் உள்ளால வருகிறாருன்னு சொன்னால் அது எந்த கட்சியாக இருக்கலாம், ஆளுங்கட்சியாக இருக்கலாம், அல்லது வந்து வேறு கட்சிகளுக்கு எந்த கட்சிகளாக வந்தாலும் அந்த கட்சிகளினுடைய கட்டுப்பாடுகள் அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதன்படி தான் நான் செய்வேன், அதன்படி தான் நான் சைன் பண்ணுவேன் என்று சொல்லி சொன்னால் அதுக்கு வந்து யாரிடம் பதில் இல்லை. இப்போ நீதியரசர் ஐயா வந்து இதுவரை சம்பந்தமாக இது வரைக்கும் ஏதாவது பதில் சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு சொன்னால் அவருடைய வாயிலிருந்து எந்த விதமான கருத்துக்களும் வரல. ஆனால் இன்னொரு விஷயம் வந்து பொதுமக்களிடம் வந்து பேசப்படுறது, ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் எப்படி ஊழலுக்கு எதிராக சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து கிளம்பி வந்தாரோ அதே போலத்தான் நீதியரசர் விக்னே இளஞ்செழியன் ஐயா அவர்களும் நீதியின் பக்கம் சரியாக செயற்படுவார். ரெண்டு பேருமே ஒரு தண்டவாள கோட்டில் வந்து ரெண்டு பேருமே நேர் நேர் வழியில செல்வார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இரண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அவ்வளவுக்கான அவதூறுகள் இப்போ குறிப்பிட்ட காலங்களாக நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா மீதும் அவர் தன்னுடைய விடயங்களை கிடைக்க கதைக்கவில்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவர் மீது குற்றச்சாட்டுகளாக முன்வைக்கப்படுகின்றன. அதே மாதிரி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மீதும் பல்வேறு மட்ட விமர்சன கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. ரெண்டு பேருக்குமே ரெண்டு இந்த நேரத்தில் இருவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு விமர்சன கருத்துக்கள் வைக்கப்படுகிறது. இதில் ராமநாதன் அர்ச்சுனா சொல்கின்ற விஷயம், இப்பொழுது நீங்கள் என்னை தவற விட்டீங்கன்னு சொன்னால் இன்னொரு அரசியல்வாதியை நீங்கள் கண்டு தேர்ந்தெடுப்பது அப்படின்றது கஷ்டமான விஷயம்னு சொல்லி ராமநாதன் அர்ச்சுனா சொல்றார். நீதியரசர் ஐயா சைட்லேருந்து இன்று வரைக்கும் எந்த விதமான விஷயம் வெளியில் வரல. நீதியரசர் ஐயா இந்த மாகாண சபை தேர்தலில் வந்தால் அவர் வெற்றி வாகை சூடினால், ராமநாதன் அர்ச்சுனா ஒரு காலத்தில் சொல்லியிருந்தார், அவர் வந்திருந்தால் அவருக்கு சாரதியாக நான் இருப்பேன் எப்படி என்று சொல்லி சொன்னால் தந்த கட்சியில் வந்திருந்தார். ஆனால் இப்போ அவர் வேறு கட்சியில் கேட்கின்ற பொழுது என்ன நடக்கிறது அப்படின்னு நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தை வந்து சமூக வேலை ஒளியில தான் பார்த்த, சமூக வலைத்தளத்தில் பார்த்த விஷயம்தான் எங்களை ஓம்தானே அண்ணா சொல்லியிருக்கிறார். அவர் அந்த அண்ணா சொல்லியிருக்கார் என்னென்னு சொன்னால், மாகாண சபை தேர்தல் நிச்சயமாக இல்லாமல் போகலாம், தமிழ் மக்களுக்கான மாற்றீடு திட்டத்தை வந்து அரசாங்கம் தரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. இது வந்து எவ்வளவுக்கு சாத்தியக்கூறுகளோ தெரியவில்லை. ஆனால் இதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. என்று சொன்னால் மக்கள் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த மாகாண சபை தேர்தலில் இழுத்து கழித்து கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் யோசிக்கிறது, மக்களை இப்படியே கடத்தி கொண்டு போயிடுவோமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பெரிய ஒரு பண செலவை வந்து கொட்டி இந்த மாகாண சபை தே தேர்தலை நடத்தப்பட வேண்டிய கட்டாயத்துக்குள்ளே வந்து அரசாங்கம் இருக்கிறது. அதனால் இந்த தேர்தலை கடத்தி கடத்தி நழுவி போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே மாதிரி இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மாகாண சபை தேர்தல் இப்போ கட்டாயம் தேவையா, மக்களுக்கான தேவையான பிரச்சனைகள் இருக்குது, நாங்களே மக்களினுடைய அத்தனை அபிவிருத்தி வேலைகளை நாங்களே பார்ப்போம், மாகாண சபை தேர்தல் தேவையில்லை அப்படின்னு சொல்லி அரசாங்கம் முடிவுக்கு வந்து விட்டால் அதுக்கப்புறமாக இதனை இழுத்து மூட வேண்டிய விஷயமா இருக்கும். ஆனால் அரசாங்கத்தினுடைய அறிவிப்பின்படி வர்த்தகமான அறிவித்தல்கள் இன்னும் வரவில்லை. அதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், ஹரிணி அமரசூரிய அவர்கள் சொல்லியிருந்தாங்க, இல்லை நாங்கள் இந்த மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி ஹரிணி அமரசூரிய அவர்கள் தெளிவாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ மாகாண சபை தேர்தல் நடக்குமா நடக்கப்படாதா அப்படின்ற நிலையில் இருக்கிறது. ஆனால் என்பிபி அரசாங்கம் தாங்கள் இதுவரைக்கும் மக்களுக்கு நல்லது செய்கிறோம் அப்படின்றத வந்து ஒரு கட்டம் வரைக்கும் கொண்டு வந்து தங்களுடைய உச்சக்கட்ட செயற்பாடுகளை மக்களுக்கு காட்டி விட்டுத்தான் மாகாண சபை தேர்தலுக்குள் வருவார்கள். வந்தால்தான் தாங்கள் இங்கே இந்த மாகாண சபை தேர்தலை வெற்றி பெறலாம் அப்படின்றது அவங்களுடைய நோக்காக இருக்கிறது. பார்க்கலாம் மாகாண சபை தேர்தல் எப்படி எங்கே என்ன மாதிரி அசைகிறது, இதுக்கான அரசாங்கத்தினுடைய அடுத்த கட்ட நிகழ்ச்சி திட்டம் என்ன அப்படின்றதும். அதே மாதிரி நான் ஏற்கனவே இன்னொரு வீடியோ சொன்ன மாதிரி இந்த ஐரோப்பிய நாடுகளில் இருக்கின்ற ஐஎம்எஃப் கடன்களாக இருக்கலாம், அல்லது வந்து இதர சில இதுகளுக்கு எல்லாமே வந்து இந்த மாகாண சபை தேர்தலில் வெற்றி பெற்றால் என்பிபி அரசாங்கம் அல்லது ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி நிச்சயமாக ஏனைய வெளிநாட்டு உதவிகளில் எல்லாமே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நான் ஏற்கனவே பகிர்ந்த வீடியோவில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இப்போ இருக்கிறது மாகாண சபை தேர்தலில். மாகாண சபை தேர்தல் அறிவித்தல் வந்து அதுக்கப்புறமாக களம் குதித்து யார் யார் இந்த மாகாண சபை தேர்தலில் போட்டி போட்டு யார் இதில் வெல்கிறார்கள் அப்படின்னு நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதில் இன்னும் ஒரு விஷயம், நாங்கள் முடிவெடுக்க முடியாது. நாங்கள் வேணுமென்னு சொன்னால் ஊடகங்களில் அல்லது வலையொலிகளில் இருந்து கத்தலாம். ஆனால் முடிவெடுப்பது எல்லாமே மக்களினுடைய கைகளில் இருக்குது. மக்கள் எடுக்கின்ற தீர்மானம்தான் இறுதி தீர்மானம் அப்படின்றதான் உண்மையான விஷயம். இது பற்றிய உங்களுடைய தாராளமான கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து ராமநாதன் அர்ச்சுனா வேணுமா, அஹ் இளஞ்செழியன் ஐயா வேணுமா, இல்லை வேறு உறுப்பினர்கள் மாகாணசபை தேர்தலில் வேணுமா அப்படின்ற விஷயத்தை நாங்கள் போ கொமெண்டில் சொல்லுங்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இது சம்பந்தமான அடுத்தடுத்த பகிர் பகிர்வுகள் ஏதாவது வருகின்ற பட்சத்தில் நான் அதை உங்களோட பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றி.